இது 11 வயது ஏழை அனாதை சிறுவன் ஜிம் பற்றிய கதை. மக்களின் காலணிகளை பாலிஷ் செய்து அவன் வாழ்க்கையை நடத்தி வந்தான். ஜிம் ஒரு நாளைக்கு ஒரு வேளை உணவு வாங்குவதற்கு கூட போதுமான அளவு சம்பாதித்ததில்லை. ஒரு குளிர்கால இரவு, வெளியே குளிர் அதிகமாக இருந்தபோது, ஒரு வயதான பெண்மணி ஜிம்மின் கதவை தட்டினாள். ஜிம் கதவை திறந்ததும் தனக்கு கொஞ்சம் உணவு கொடுக்கும்படி கேட்டாள். அவள் பல நாட்களாக சாப்பிடவில்லை, மிகவும் பலவீனமாகவும் இருந்தாள். இரவு உணவிற்கு சாப்பிட இருந்த ஜிம்மிடம் ஒரே ஒரு ரொட்டி மட்டுமே இருந்தது. அவர் நாள் முழுவதும் எதையும் சாப்பிடவில்லை. வயதான பெண்ணை பார்த்து அவளுக்கு ரொட்டி தனக்கு தேவையானதை விட அதிகமாக தேவை என்று நினைத்தான். அவன் மனமுவந்து அவளுக்கு ரொட்டியை கொடுத்தான். வயதான பெண்மணி ரொட்டியைச் சாப்பிட்டவுடன் அவள் ஒரு தேவதையாக மாறினாள். ஜிம் இவ்வளவு நல்ல பையனாக இருப்பதில் அவள் மகிழ்ச்சியடைந்தாள். அவள் அவனுக்கு நிறைய உணவு மற்றும் செல்வங்களை கொடுத்து ஆசீர்வதித்தாள். அந்த நாளுக்குப் பிறகு ஜிம் ஒருபோதும் பசிக்கவில்லை.